தீண்டாமையை ஒளித்த முகமது அவர்கள் அவர்கள் அறிவித்தார்கள் ஒரு செல்வந்தரான மனிதர் அல்லாஹுடைய தூதர் சல்லு அலையு அவர்கள் அருகில் சென்றார் அப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் வலையுவஸ்தலம் அவர்கள் தம் தோழர்களிடம் இவரை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டார்கள் அதற்கு தோழர்கள் இவருக்கு மனமுடித்து வைக்கவும் இவர் பரிந்துரைத்தால் அதனை ஏற்கவும் இவர் பேசினால் செவிசாய்க்கப்படவும் தகுதியான மனிதர் என்று கூறினார்கள் பிறகு அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் வலையஸ்தலம் அவர்கள் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார்கள் பிறகு சாஹா உலகம் அவர்கள் அருகில் ஒரு ஏழை மனிதர் சென்றார் அப்போது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் ஒலேவசலம் அவர்கள் இவரை குறித்து நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார்கள் அதற்கு தோழர்கள் இவர் பெண் கேட்டால் இவருக்கு மனம் முடித்து வைக்க யாரும் முன் வருவதில்லை இவர் பரிந்துரை செய்தால் அது இவர் பேசினால் சரிதாகி கேட்கப்படுவதும் இல்லை இப்படிப்பட்டவர் என்று தோழர்கள் குறிப்பிட்டார்கள் அப்போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவரை போன்ற செல்வந்த வசதி படைத்தவர்கள் இந்த பூமி நிரம்ப இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் விட இந்த ஏழையே மேலானவர் என்று கூறினார்கள் இந்த செய்தி புகாரிகளே ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களை விசுவாசத்தால் அடையாளப்படுத்துகிறது ஒரு மனிதருக்கு எவ்வளவுதான் பொருளாதாரம் இருந்தாலும் விசுவாசம் என்ற ஒன்று இல்லை என்று சொன்னால் அவருடைய பொருளாதாரம் இந்த விசுவாசத்திற்கு ஈடாக அமைவதில்லை எனவேதான் தான் தூதர் தூதர் செல்லல்லாஹ்லைவர் செல்லும் அவர்கள் இந்த ஏழையே விசுவாசம் கொண்ட இந்த ஏழையே விசுவாசம் கொள்ளாத அந்த செல்வத்தனை விட மேலானவர் என்று குறிப்பிட்டார்கள் மனிதர்களை மதிப்பதின் மீதான உங்களின் அளவீடுகளும் அணுகுமுறைகளும் தவறானது என்பதை சுற்றி காட்டி சுயமரியாதை உள்ள எந்த ஒருவரும் மதிக்கப்பட வேண்டும் என்பதை தன் தோழர்களுக்கு அல்லாஹு அவர்கள் உணர்த்தி காட்டினார்கள் அப்துல்லாஹிபின் அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அலஹி வசலம் அவர்கள் உசாம தபுன் ரதி அல்லாஹு அவர்களை தளபதியாக்கி ஒரு படை பிரிவை அனுப்பினார்கள் மக்களில் சிலர் உசாமா அவர்களுடைய தலைமையை கூறினர் அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்து இப்போது இவரின் தலைமையை நீங்கள் கூறுகிறீர்கள் என்று சொன்னால் இது ஒன்றும் புதிதல்ல இதற்கு முன்பு மூத்தா போரின் போது இவருடைய தந்தை தலைமையையும் தான் நீங்கள் குறை கூறி கொண்டிருந்தீர்கள் அல்லாவின் மீது ஆணையாக அவர் அதாவது அவர்கள் தலைமை பொறுப்புக்கு தகுதியுடையவராகவே இருந்தார் மேலும் அவர் மக்களிலே எனக்கு மிகவும் விருப்பமானவராகவும் இருந்தார் மக்களிலேயே அவருடைய புதல்வரான இவர் அதாவது உசாமா அவர்கள் என் அன்பிற்குரியவராவார் என்று அல்லாஹ்டைய தூதர் சல்லல்லாஹ்லை வசலவர்கள் குறிப்பிட்ட இந்தச் செய்தி சயுல் முஹாரிகளே ஆறு ஆறு இரண்டு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஜெய்த் ரதியல் லாஹு அவர்கள் அடிமை சந்தையிலே விற்கப்பட்டவர் என்பதனால் அவர் குறித்து உண்டான குறை கண்ணோட்டத்தோடு சிலர்கள் பார்த்தார்கள் இந்த ஜெய்த் ரதியல் லாஹு அன்ஹூ அவர்களுடைய மகன் உசாமா அவர்கள் அடிமையினுடைய மகன்தானே என்று குறைவாக தாழ்வாக பார்க்கப்பட்டார் எனவே இந்த தாழ்வு குறைவு என்பதெல்லாம் மனிதர்களுக்கு மத்தியிலே இல்லை ஒருவருடைய தகுதியையும் அவருடைய மரியாதையையும் எடை போடுவது அவருடைய விசுவாசத்தை கொண்டுதான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் வசலம் அவர்கள் இந்த உசாமா என்கின்ற அடிமை என்ற சந்தையிலே விற்கப்பட்டவனுடைய மகனுக்கு உண்டான முக்கியத்துவத்தை எடுத்துரைத்து விசுவாசத்தால் இவர் மேலாளவர் எனவே இவர் குறித்து நீங்கள் தாழ்வாக நிறைக்காதீர்கள் என்று அறிவுறுத்திய செய்திகளும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபிசல்லாஹு அலைவசல்லமுடைய வாழ்வெனின் உண்மை தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள்முவானாக அஸ்லாம் வரமத்துல்லாஹிபுரத்து